வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய களைக்கொல்லியின் பெயர் atrazine 50% wettable powder. Atrazine மருந்தை கரும்பு, மக்காசோளம், செஞ்சோளம் ஆகிய பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். அட்ரஸ்லின் ஒரு ப்ரீ எமர்ஜென்சி ஹெர்பிசைடு ஆகும். இவை களை முளைப்பதற்கு முன்பே களையை கட்டுப்படுத்தும் தன்மை உடையது. அட்ரஸ்லின் கரும்பு, மக்காசோளம், செஞ்சோளம் ஆகியவை நடவு செய்த முதல் 7 நாட்கள் வரை பயன்படுத்தலாம். அட்ரஸ்லின் களை மருந்து புல் வகை களைகள் மற்றும் அகண்ட இலை களைகளை முளைப்பதற்கு முன்பே திறன்பட கட்டுப்படுத்தும். அட்ரஸ்லின் மருந்தை ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ 120 to 150 litre நீர் கரைசலில் பயன்படுத்தலாம். இவ்வாறு அட்ரஸ்லினை பயன்படுத்தினால் கரும்பு மற்றும் மக்காசோளத்திற்கு ஒரு மாதம் வரை களைகளை கட்டுப்படுத்துகிறது. நான் கூறிய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.